Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி சுவையான பாவக்காய் பிட்லா கசப்பே இல்லாமல் தித்திப்பாக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாவக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் இதை யாருமே சாப்பிட்றதும் இல்லை, இப்போ செய்யறதும் இல்லை. இந்த ஸ்டைலில் செய்தீங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க, நைஸாக இலை மாதிரி, இல்லைன்னா பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம துவரம்பருப்பு, வெல்லம், புளி எல்லாம் இதை மாதிரி 6 சுவைகளும் போட்டு செய்தோன்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். எண்ணெயை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இதை மாதிரி இலை மாதிரி நைஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பொரிஞ்சு வரும், நல்ல ஒரு சிப்ஸு மாதிரி கிடைக்கும். அப்போ நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுன்னா கசப்பு அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. சாப்பிடும்போது எண்ணெயோட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் நல்லெண்ணெயில் தான் பொரித்து எடுக்கிறேன். இதை மாதிரி பொரித்து எடுத்திங்கன்னா ருசி நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுக்க வேண்டிய பொருட்களை பார்க்கலாம். பாவக்காய் சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிறாங்கன்னும் போது நார்மலான அளவில் சுகர் இருக்கும் அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் இதை நம்ம எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கும் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் இருக்க அந்த விஷத்தன்மை, அப்புறம் பூச்சிகள் குழந்தைங்க வயிற்றுல சேர்றது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மருந்து இந்த பாவக்காய். 6 சுவையும் உடம்புல நமக்கு சேர்றது ரொம்பவே நல்லது. இதில் ஒரு சுவையை நம்ம கம்மி பண்ணிட்டாலும் அதற்கான உடலுக்கான உபாதைகள் கண்டிப்பாக வர செய்யும். அதனால தான் உவர்ப்பு சுவையாகட்டும், இதை மாதிரி கசப்பு சுவையாகட்டும் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா காரம், உப்பு இதை மட்டுமே நிறைய சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம பொரித்து நல்லா எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கலாம். நான் இப்போ பொரிச்சதுலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிப்ஸு மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பொரித்து எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக பொரித்து எடுக்கிறேன். எண்ணெய் நிறைய ஊற்றணுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஊற்றிருக்க இந்த 4 ஸ்பூன் எண்ணெயிலேயே தான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு ஃபைனலாக இதிலேயே தான் நான் சமைக்க போகிறேன். எண்ணெய் அந்த அளவுக்கு உங்களுக்கு குடிக்காது. ஸோ இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துட்டு அரைச்சி போட வேண்டிய பொருளையும் இதே எண்ணெயில் பொரித்து எடுத்துருவோம். அதுக்கப்புறம் மீதி இருக்க அந்த எண்ணெயில் அப்படியே நம்ம பாவக்காய் பிட்லா செய்ய வேண்டியதான். ரொம்ப எண்ணெய் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. பொரித்து பொரித்து எடுக்க எடுக்க அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. கடலைப்பருப்பு, அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை மாதிரி ஒரு 5 காஞ்ச மிளகாய், துருவி எடுத்த தேங்காய் இதையும் போட்டு எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு இதை நம்ம பொரித்து எடுத்து அரைச்சி ஊற்றுறோமோ அதில் தான் பிட்லா பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் பொரித்து எடுக்கிறது பச்சை வாசனையோடு எடுத்துட்டு அதை அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற டேஸ்ட்டு இந்த பாவக்காய் பிட்லால் கிடைக்காது. அதனால் நல்லா பொறுமையாக ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு பொரித்து எடுங்க. அதில் தான் நமக்கு ருசியாக இருக்குது. இன்றைக்கி போட்டிருக்க இந்த 5 காஞ்ச மிளகாவே போதும். மிளகாய்த்தூள் நம்ம போட வேண்டிய அவசியமே இல்லை.
வதங்கின பாவக்காயில் இப்போ பொரித்து எடுத்திருக்க உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய், துருவி போட்ட தேங்காய் இதை மட்டும் போட்டு எடுத்து வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் பொரியல் மாதிரி சூப்பராக இருக்கும் ரசா சாதத்துக்கு. ஃபைனலாக ஒரு கப்பு நல்லா வேக வச்ச துவரம்பருப்பை போட்டிங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். இப்போ நான் பொரித்து எடுத்தது நல்லா இலை மாதிரி சீவி போட்டேன்ல, அப்படியே சாப்பிட்றதுக்கு துளி கசப்பு கூட இல்லை, சூப்பராக இருக்கும். சில பாவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும், சிலது கசப்பு இல்லாமல் இருக்கும். அதை நீங்களே சமைக்கும்போது நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. சீரகம், அடுத்தது உளுந்து, கடுகு, ஒரு தக்காளி பழ அளவுக்கு நல்லா தேன் மாதிரி இந்த புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாவக்காய் பொரிச்சாச்சு, அதே எண்ணெயில் தேங்காவும் பொரிச்சாச்சு. அந்த எண்ணெய் மீதி அப்படியே தான் இருக்குது. இதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு இதை நல்லா நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுக்கணும் பொரித்து எடுக்கணும்னு நிறைய எண்ணெய் தேவைப்படுமோன்னு பார்க்காதீங்க. ஊற்றுற 4 ஸ்பூன் அப்படியே தான் அதிலேயே இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம இரும்பு கடாயில் இது மாதிரி பொரித்து எடுத்தோன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய குடிக்காது. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நீங்கள் எண்ணெயிலேயே போட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் நல்லா அந்த வாசனை பரவி கொடுக்கும். ஃபைனலாக நீங்கள் பச்சையாக போட்டாலும் சரி, எண்ணெயில் பொரிஞ்சு வருது பாருங்கள், அந்த டேஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். தக்காளி பழ அளவுக்கு புளி எடுத்ததை இதை மாதிரி கெட்டியாக நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த புளி வாசனை போயிடணும், பச்சை வாசனை வரும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த எண்ணெயில் கொதித்து கொதித்து புளியோட பச்சை வாசனை போயிடணும். நீங்கள் சட்டு சட்டுன்னு உடனே பண்ணிட்டீங்கன்னா இந்த புளியோட பச்சை வாசனை அப்படியே இருக்கும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. ஒரு 25 கிராம் போல் வெல்லம் இதையும் போட்டுக்கோங்க. புளி வெல்லம் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நமக்கு கசப்பு சுவையும் வந்துடுது, இனிப்பு சுவையும் வந்துடுது. அடுத்தது 1 by 1 6 சுவையும் நம்ம கலக்க வேண்டியது தான். நல்லா கொதித்து இப்போ பச்சை வாசனை போயிட்டு சுருங்கி வந்துடுது. வெல்லமும் புளியும் கொதித்து கொதித்து நல்ல ஒரு தேன் மாதிரி இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்த சுவை வந்தாச்சு. மஞ்சள் தூள் நல்ல கலருக்கு போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் நம்ம போடலை, மிளகாயை தான் அரைச்சி போட போகிறோம். ஸோ இப்போ பொரித்து எடுத்திருக்க கசப்பு சுவைக்கு பாவக்காவும் போட்டாச்சு. ஒவ்வொரு சுவையாக சேர சேர நல்லா சுருங்கி வதங்கி வரும்போது அறு சுவையில் பாவக்காய் பிட்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்த பாவக்காய் அந்த அளவுக்கு கசப்பு இல்லை, சிப்ஸு மாதிரி சாப்பிடும்போதே சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம பொரித்து எடுத்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், அடுத்தது தேங்காய் துருவியது நல்லா இதை மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க.
நல்லா நீங்கள் பச்சை வாசனை போக வறுத்து எடுத்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் இன்னொரு முறை சொல்லிடுறேன். இப்போ நமக்கு எல்லாம் சேர்ந்து நல்லா கூடி வருது. ஒரு 5 நிமிஷம் கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா இதை சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லை இதை நான் சாதத்தை அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 கப் துவரம்பருப்பு இதை நல்லா வேக வச்சு ஃபைனலாக இதில் ஊற்றிட்டு கிண்டி எடுத்துட்டிங்கன்னா பாவக்காய் பிட்லன்னு சொல்லுவாங்க. இதை ஒரு 2 மினிட்ஸ் நம்ம அந்த பருப்பை ஊற்றி கிண்டி எடுத்துட்டோன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். சாப்பிடும்போது நம்ம போட்டோம் பாருங்கள் வெல்லம், அதோட சுவை தான் முதல்ல வரும். அடுத்தது ஒன் பை ஒன்னாக புளிப்பு, காரம் அப்படின்ட்டு வந்துகிட்டே இருக்கும். ஃபைனலாக தான் இந்த கசப்பு லைட்டாக தெரியும். கொஞ்சம் போல் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இதை ஊற்றி 2 கிண்டு கிண்டி இறக்கிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட பாவக்காய் பிட்லா அட்டகாசமாக இருக்குது. பாவக்காய் பிட்லா இதை நம்ம சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஸ்டைலில் சாப்பிடணுமோ கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். துளி கூட பாவக்காவோட கசப்பு இதில் தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு வெல்லமும் புளிப்பும் இதோட காரத்தை பார்த்தீங்கன்னா நல்லா கம்மி பண்ணிருச்சு. ஸோ இந்த பாவக்காய் பிட்லா உங்கள் வீட்டில் செய்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் பிட்லா கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் துவரம்பருப்பு ஊற்றியும் செய்யலாம், இல்லை ஊற்றுறதுக்கு முன்னே இறக்கிட்டிங்கன்னா அதுவும் ஒரு சுவையில் இருக்கும். ஸோ 2 மெத்தட்லேயுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சதுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாவக்காவே சாப்பிட மாட்டோம், சமைக்க மாட்டோம்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடிக்கடி இதை மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. எப்பயுமே நம்ம அரிசி மாவில் தான் இடியாப்பம் செய்வோம். ஆனால் நல்ல கோதுமை மாவை சுடுதண்ணியை போட்டு பிசைஞ்சு உப்பு போட்டு எடுத்து இடியாப்பம் இதே மாதிரி புழிஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கோதுமை மாவு இடியாப்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தியே செய்து செய்து கொடுத்தோன்னா ரொம்பவே போர் அடிச்சிடும். ஆனால் இதை மாதிரி கோதுமை மாவை சுடுதண்ணி போட்டு எடுத்துட்டு நீங்கள் இதை மாதிரி நீட்டாக பண்ணி அதை ஒரு நூடுல்ஸ் மாதிரியும் தாளிச்சு எடுக்கலாம். நைஸாக போட்டு எடுத்திங்கன்னா இடியாப்பமாகவும் இருக்கும். இதுக்கு மாவு என்ன மெத்தடில் பிசையிறது, இதை எப்படி செய்யறது, இதை தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டான இந்த கோதுமை மாவில் செய்யக்கூடிய இடியாப்பம் எப்படி ஈஸியாக செய்யறது, உதிரி உதிரியாக வர்ற மாதிரி அதை பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி நான் செய்திருந்த இந்த பாவக்காய் பிட்ல துளி கூட கசப்பு இல்லாமல் அட்டகாசமான சுவையில் இருந்தது. காலையில் செய்த இந்த கோதுமை மாவு இடியாப்பம் இதுவும் சூப்பராக இருக்குது. இப்படியே தேங்காய் பூ போட்டு நம்ம சாப்பிட்டாலும் சர்க்கரை போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தாளித்து எடுத்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எடுத்தால் அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம கோதுமை மாவு இடியாப்பத்தில் சந்திப்போம்.